பகுதி 7. இரட்டை முகம் கொண்ட குற்றவாளி. மாநகரம் ஒரு மர்மமான கொள்ளையனின் பிடியில் அச்சத்தில் உறைந்திருந்தது. நகரின் செல்வந்தர்கள் குறிவைக்கப்பட்டனர். ஒவ்வொரு கொள்ளை சம்பவத்திலும் பாதிக்கப்பட்டவர்கள் செப்பின அடையாளம் ஒன்றுதான். குற்றவாளியின் முகம் அனைவராலும் மதிக்கப்படும் சமூக சேவகரான அருண்குமாரைப் போலவே இருந்தது. மறுபுறம் அருண்குமார் தனது சேவையில் கருத்தாக இருந்தார். ஏழைகளுக்கு உணவளிப்பதும் ஆதரவற்றோருக்கு உதவுவதுமாக அவரது நாட்கள் கழிந்தன. இந்த வதந்திகள் அவரைச் சுற்றி ஒரு சந்தேக வலையை பின்னிக் கொண்டிருந்தன. சிலர் அவரை நம்பினாலும் பலர் அவரை சந்தேக கண்ணுடன் பார்க்கத் தொடங்கினர். காவல்துறை குழப்பத்தில் ஆழ்ந்தது. ஒவ்வொரு கொள்ளை நடக்கும்போதும் அருண்குமாருக்கு உறுதியான சாட்சியங்கள் இருந்தன. அழுத்தம் அதிகமானதால் காவல்துறை ஆணையாளர் இந்த விசித்திரமான வழக்கை தீர்க்கக்கூடிய ஒரே நபரை அழைக்க முடிவு செய்தார். துப்பறியும் நிபுணர் மதிவாணன். மதிவாணன் தனது விசாரணையை அருண்குமாரை சந்திப்பதில் இருந்து தொடங்கினார். அருணின் நேர்மையும் கருணையும் மதிவாணனை ஈர்த்தன. தன் மீதான குற்றச்சாட்டுகளால் அருண் மிகவும் மனமுடைந்து போயிருந்தார். தனது நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுவதை எண்ணி அவர் வேதனைப்பட்டார். மதிவாணன் கொள்ளையால் பாதிக்கப்பட்ட ஒரு தொழிலதிபரை சந்தித்து பேசினார். அவர் குற்றவாளியின் முகத்தை மிக துல்லியமாக விவரித்தார். அது அருண்குமார்தான். நான் அவரை தொலைக்காட்சியில் பார்த்திருக்கிறேன். ஆனால் ஏதோ ஒரு வித்தியாசம் இருந்தது. அவனது கண்கள், அவை மிகவும் குளிராகவும் குரூரமாகவும் இருந்தன என்றார். மதிவாணன் அருண்குமாரின் கடந்த காலத்தை பற்றி ஆராயத் தொடங்கினார். அருண் வளர்ந்த அனாதை இல்லத்திற்கு அவர் பயணம் செய்தார். அங்கு அதன் பழைய காப்பாளரிடமிருந்து ஒரு அதிர்ச்சியூட்டும் உண்மையை தெரிந்து கொண்டார். அருணுக்கு கருண்குமார் என்ற ஒரு இரட்டை சகோதரன் இருந்தான். கருண் எப்போதும் பொறாமை குணம் கொண்டவனாகவும் அருணின் நற்குணத்தை வெறுப்பவனாகவும் இருந்தான் என்று காப்பாளர் விளக்கினார். பல வருடங்களுக்கு முன்பு ஒரு திருட்டு வழக்கில் சிக்கிய அவன் அனாதை இல்லத்தை விட்டு ஓடிப்போனான். அதன் பிறகு அவனைப் பற்றி எந்த தகவலும் இல்லை. மதிவாணனுக்கு இப்போது அனைத்தும் தெளிவாக புரிந்தது. பாதிக்கப்பட்டவர் கூறிய குளிரான குரூரமான கண்கள், அது அருண் அல்ல, அவனது நீண்ட காலமாக தொலைந்து போன தீய இரட்டையன் கருண்தான். கருண் தனது சகோதரனின் முகத்தை பயன்படுத்தி குற்றங்களைச் செய்து அவனது வாழ்க்கையை அழிக்க திட்டமிட்டிருக்கிறான். சகோதரர்கள் இருவரையும் வேறுபடுத்தி பார்க்க ஒரு வழி வேண்டுமே என்று மதிவாணன் யோசித்தார். காப்பாளரிடம் ஏதாவது உடல் ரீதியான வேறுபாடு உள்ளதா என்று கேட்டார். காப்பாளர் ஆழ்ந்து யோசித்துவிட்டு, ஆமாம், சிறுவயதில் கருண் கீழே விழுந்ததில் அவனது வலது கன்னத்தில் ஒரு சிறிய காயம் ஏற்பட்டது. அது ஒரு சிறிய தழும்பாக மாறிவிட்டது என்று கூறினார். இதுதான் மதிவாணனுக்கு தேவைப்பட்ட முக்கிய துப்பு. உண்மையான குற்றவாளியை எப்படி பிடிப்பது என்று இப்போது அவருக்கு தெரியும். கருணின் அடுத்த இலக்கு அருணின் நற்பெயரை மக்கள் மத்தியில் நேரடியாக தாக்குவதாக இருக்கும் என்று அவர் கணித்தார். அருணுக்கு இந்த ஆண்டின் சிறந்த குடிமகன் என்ற விருது ஒரு பெரிய பொது விழாவில் வழங்கப்பட உள்ளது என்பதை மதிவாணன் அறிந்து கொண்டார். இதுதான் கருண் தனது சகோதரனை அனைவர் முன்பும் சிக்க வைக்க சரியான தருணம் என்பதை அவர் உணர்ந்தார்.
மதிவாணன் ஒரு பொறியை வைத்தார். விருது வழங்கும் விழாவில் பலத்த ஆனால் ரகசியமான போலீஸ் பாதுகாப்பிற்கு ஏற்பாடு செய்தார். அருண்குமாரை போல் தோற்றமளிக்கும் எவரையும் தான் சைகை கொடுக்கும் வரை கைது செய்ய வேண்டாம் என்று அவர்களுக்கு அறிவுறுத்தினார். விழாவின் இரவு வந்தது. மண்டபம் முக்கிய பிரமுகர்களால் நிறைந்திருந்தது. அருண்குமார் தனது விருதை பெற மேடையில் தயாராக இருந்தார். அவர் மிகவும் பணிவாகவும் நன்றியுடனும் காணப்பட்டார். திடீரென்று மண்டபத்தின் பின்புறத்தில் ஒரு சலசலப்பு ஏற்பட்டது. அருண்குமாரைப் போலவே தோற்றமளித்த ஒருவன் ஒரு செல்வந்த பெண்மணியின் வைர நெக்லஸை பறித்துக்கொண்டு ஓட முயன்றான். எங்கும் கூச்சலும் குழப்பமும் நிலவியது. காவலர்கள் அவனை இடைமறிக்க நகர்ந்தபோது மதிவாணனின் குரல் ஒலித்தது, பொறுங்கள். அவர் அமைதியாக அந்த போலி ஆசாமியை நோக்கி நடந்தார். உண்மையான அருண் மேடையிலிருந்து அதிர்ச்சியுடன் பார்த்துக் கொண்டிருந்தான். ஒரு அற்புதமான திட்டம் கருண்குமார் என்று மதிவாணன் அமைதியாக கூறினார். உன் சகோதரனின் முகத்தை பயன்படுத்தி குற்றங்களை செய்வது. ஆனால் உன் குழந்தை பருவத்தில் நடந்த ஒரு சிறிய விஷயத்தை நீ மறந்துவிட்டாய். மதிவாணன் அந்த மனிதனின் வலது கன்னத்தை சுட்டிக்காட்டினார். மதிவாணன் கூட்டம் மற்றும் காவல்துறையினரை நோக்கி, அவனது வலது கன்னத்தை உற்றுப் பாருங்கள். அங்கே ஒரு சிறிய தழும்பு தெரியும். அதுதான் உண்மையான குற்றவாளியான கருண்குமாரின் அடையாளம் என்றார். காவலர்கள் முன்னேறி திகைத்துப் போன கருணை கைது செய்தனர். உண்மையான குற்றவாளி பிடிபட்டதால் அருண்குமாரின் பெயர் களங்கத்திலிருந்து மீண்டது. தனது வாழ்க்கையையும் நற்பெயரையும் காப்பாற்றியதற்காக அவர் கண்ணீருடன் மதிவாணனுக்கு நன்றி தெரிவித்தார். மதிவாணன், உண்மை சில சமயங்களில் ஒரு முகத்தைப் போல மறைக்கப்பட்ட தழும்பை கொண்டிருக்கும். அதை எங்கே தேடுவது என்று தெரிந்திருக்க வேண்டும் என்று கூறிவிட்டு புன்னகைத்தார். துப்பறியும் நிபுணர் மதிவாணனின் கூரிய பார்வையால் மாநகரம் மீண்டும் அமைதியானது.